கருவிழி மூடி உலகோடு பேசி எனதிட மீளும் அழகோனே. கருவிழி மூடி உலகோடு பேசி எனதிட மீளும் அழகோனே. கலைநிகர் காதல் உலகினில் ஆன கதிர்மதியே என் இளையோய் நீ. கலைநிகர் காதல் உலகினில் ஆன கதிர்மணியே என் இளையோய் நீ. பெரியவனாகி எளியவர் வாழ் உயர்ந்திட நீயும் உழையாயோ. பெரியவனாகி எளியவர் வாழ் பெருகிட மாறு உழையாயோ. பிறநலம் நாடி ஒழுகிடையாக இரு செவி வீழ மகிழேனோ. பிறநலம் நாடி ஒழுகிடையாக இரு செவி வீழ மகிழேனோ. தெரிவன யாவும் உயர் தமிழாகி தெரிவது நீயும் அறியாயோ. தெரிவன யாவும் உயர் தமிழாகி வருவது கோரி உழையாயோ. செறிதமிழ் நாடு திகழ்வது பாரில் என என்னை நீயும் அழையாயோ. செறிதமிழ் நாடு திகழ்வது பாரில் என என்னை நீயும் அழையாயோ. ஒரு தமிழே நம் உயிரென யார் உணர்வுறுமாறு புரியாயோ. ஒரு தமிழே நம் உயிரென யார் உணர்வுறுமாறு புரியாயோ. உயர் தமிழ்நாடு விடுதலை வாழ்வு பெற உனதாசை பெருகாதோ. உயர் தமிழ்நாடு விடுதலை வாழ்வு பெற உனதாசை பெருகாதோ. பெருகாதோ.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலத்தை தூங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. நல்ல நேரம் முடிய போகுது. பள்ளிக்கூடத்துக்கு சமைக்க வந்த பொண்ணை வர சொல்லுங்க.
ஏங்க, பிரசிடண்ட் உங்களை பார்த்து பேசணுமா? இங்க வாங்க.
பிரசிடண்ட் மட்டும்தான் பார்த்து பேசணுமா?
ஏங்க, வயசு பிரசிடண்ட் உங்களை பார்த்து பேசணுமா? இங்க வாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
பள்ளிக்கூடத்தில் சமைக்கிற ஆயாக்கள் எல்லோரும் எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் உள்ளவங்க தான் இருக்கணும். நீங்கள் பக்கத்து ஊர், உங்களுக்கு எப்படி இங்கே வேலை கொடுத்தாங்க?
உங்க ஊர்ல யாரும் விண்ணப்பிக்கல. நான் தற்போதைக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்க சமையல் வேலைக்கு ஆள் எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். விண்ணப்பிச்சேன், ஏத்துக்கிட்டாங்க. வேலை செய்ய வந்திருக்கேங்க ஐயா.
உங்க ஊர் பிரசிடண்ட் வீட்டுக்கு எந்த பக்கம் இருக்கிறீங்க?
உங்கள் ஊர் வைஸ் பிரசிடண்ட் உங்களுக்கு சொந்தமா?
உங்க ஊர் கோவில் அறங்காவலர் இருக்காரே, அவரு உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரா?
நீங்க ஏன் எதுக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நான் எந்த சாதியையும் சார்ந்தவ கிடையாது. எனக்கு எந்த சாதியும் கிடையாது. நான் சாதியற்றவள்னு சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கேன். பள்ளிக்கூடத்துல அரசாங்க ஆவணங்கள்ல யார் பேரை எழுதணும்னாலும் அவங்க இந்து மதமா இருந்தா இவங்க இந்து சிவ மதம் இன்ன சாதின்னு எழுதுனாதான் அரசாங்க சர்டிபிகேட்ல செல்லும். அப்படி வழி வழியா கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நான் சாதியற்றவளா வாழணும்னு விரும்புறேன். அதுக்காக தான் நான் சாதியற்றவள்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கேன்.
இதுக்கு முந்தி நீங்கள் எந்த ஜாதியில் இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி எங்க முன்னோர்கள்லாம் இன்ன சாதியை சேர்ந்தவங்கன்னு மத்தவங்களும் நாங்க நம்புறதும் எதன் அடிப்படையில் எனக்கு புரியல. நாலு காசு வச்சிருக்கிறவங்க வேலை கொடுக்குறாங்க, அதனால அவங்க முதலாளி. காசு தேவைப்படுறவங்க வேலை செய்யறாங்க, அதனால அவங்க தொழிலாளி. அவ்வளவுதான். கிடைச்ச வேலையை செய்யறதுனால இந்த ஜாதிக்காரங்க தான் இந்த வேலையை செய்யணும்னு நிர்ணயிக்கிறது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. இதுல பிரம்மந்தான் படைச்சாரு, அதுதான் இதுக்கு காரணம்னு சொல்றது என்னால ஏத்துக்க முடியல. அதனால நான் இன்ன சாதின்னு என்னால சொல்ல முடியல.
எங்க சாமி உங்க சாமியா இல்லைன்னா இங்க சமையல் வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
ஆ, ஆபீஸ்ல சொல்லி வேற ஊருக்கு மாத்திட்டு போகலாம். இல்ல இங்கேயே வேலை பார்க்கணும்னு எண்ணம் இருந்தா நீங்க 100 நாள் வேலைக்கு போங்க. இப்ப சமைக்கிறவங்க சமைக்கட்டும், சரியா? எதுக்கும் நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு நாளைக்கு வாங்க, பேசிக்குவோம். ஏன் இப்படி அழுத்தி சொல்றேன்னா, சாமி குத்தம் இந்த ஊருக்கு ஆகாது.
100 நாள் வேலைக்கு போகணுமா?
எதுவா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்குவோம், போயிட்டு வாங்க. ஊர் பஞ்சாயத்து கூடி பேசி நல்ல முடிவை நாளைக்கு சொல்லுவாங்க, போயிட்டு வாங்க. இந்த பொண்ணு பேரு முத்தழகு. முத்தழகு மாதிரி எல்லாரும் ஜாதி இல்லாம மதம் இல்லாம வாழ ஆரம்பிச்சுட்டா.
டேய் பீமாரி சோமாரி இன்னும் யாரையும் இழிவாக கூப்பிட முடியாது.
யாரும் யாருக்கிட்டையும் சக மனுஷங்கிட்ட தயங்கி மடங்கி பேச மாட்டாங்க. நிமிர்ந்த நட, நேர்கொண்ட பார்வைதான். அப்புறம் ஊர்ல ஏழை பணக்காரங்கிற வேறுபாடு தவிர வேற எந்த பாகுபாடும் கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர்தான். ஆண்டாண்டு காலமா வாழையடி வாழையா வழக்கத்துல இருந்த ஒரு பழக்கம்,
ஒரு சொல்லு, ஒரு நையாண்டி, ஒரு வழக்கத்தலான சொல்லு, ஒரு பழிச்சொல், ஒரு இழிச்சொல் இருக்காது.
அப்புறம் ஊர்ல மனுஷங்க மட்டும்தான் வாழ்வாங்க. ஏ பஞ்சாயத்து போர்டு கிழக்கு வீராம, வைஸ் பிரசிடண்ட் மாமணி, உங்க ரெண்டு பேரோட எண்ணம் ஈடேற ஈடேற விட மாட்டேன், இல்ல விட மாட்டோம். அவ்வளவு சீக்கிரம் நம்ம அதல பாதாளத்துல இருக்கிற எண்ணம் மாறாது. நாம பிறருக்கு உயர்ந்தோருக்கு கீழே தான் இருக்கிற எண்ணம் இருந்துகிட்டு தான் இருக்கும். காரணம், இறைவன் நம் தலையில் அப்படித்தான் எழுதியிருக்கிறான். விதிப்படிதான் வாழ்றதுதான் காரணம். ஆழ் மனசுல அடி மனசுல ஆண்டாண்டு காலமா நாம் இன்னொருத்தருக்கு அடிமை, நமக்கு மேல் அவர் இருக்கிறாருங்கிற எண்ணம் தான். ஆனா மாறாது மாறாது, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் மாறாது.
ஓ
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுதான்.
ட்ரெயினில்
சில சமயம் மாறுறது போல தெரியும், ஆனா மாறாது, அப்படியேத்தான் இருக்கும்.
இந்த வருஷம் இவரு நடிக்கிறார் நம்ம நாடகத்தில்.
பிரசிடண்ட், உலகத்துல மாறாதது மறைஞ்சு போயிடும்.
ட்ரெயினில். ஆ,
எதுவும் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கணும். நம்ம தமிழ் மொழி மாதிரி.
ஆக சாதிகள் இருக்காது, இருக்க கூடாதுங்கிறீங்க, அப்படித்தானே?
போன ட்ரிப்பு நான் நடித்தேன் இங்கே.
நடைமுறைக்கு வரணும். அதை நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இப்படி நினைக்கிறவங்க எல்லாம் தன் ஜாதி பேரை சொல்ல பெரும்பாலும் தயங்குறவங்களா தான் இருப்பாங்க, அப்படித்தானே?
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுதான்.
Very good. அந்த எண்ணம் மட்டும் இருந்தால் போதும், ஜாதியை யாரும் அழிக்க முடியாது. கடைசி ரவுண்டிலாவது நான் தான் ஜெயிப்பேன். உங்களுடைய எண்ணம் நின்று நிலைக்காது.
போடு.
வாங்க சாமி வாங்க, நல்ல நேரத்துல தான் வந்திருக்கீங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
கேள்விப்பட்டேன். என்ன காரியம் நடந்திருக்கிறதோ? அவ சமைக்க வந்தாவா? என்ன ஜாதி என்ன குலம்னு தெரியல. நம்ம இடத்த மிதிச்சுட்டா இடம் தீட்டாந்துட்டு. அதுக்கு பரிகாரமா ஒரு புண்ணியதானம் பண்ணி ஒரு கணபதி ஹோமம் செஞ்சிருவோம், எல்லாம் கழிந்துடும்.
புண்ணியதானமா? அது எப்படி?
கும்பத்துல கோபுரத்துல அபிஷேகம் செஞ்சா கும்பாபிஷேகம். அந்த மாதிரி வீட்டில் கட்டடத்துள்ள ஒரு புண்ணியதானம் பண்ணி ஒரு கணபதி ஹோமம் பண்ணிட்டா நம்ம பிடிச்ச தீட்டு புனி எல்லாம் நீங்கிடும். சாயந்தரம் ஆத்து பக்கம் வாங்கோ, ஆத்துல தான் இருப்பேன். அதற்கான ஜாமானெல்லாம் வாங்கி தந்துடுறேன், அதை எழுதி தர்றேன். அதை பஞ்சாயத்து சார்பாக வாங்கிட்டு வாங்கோ. நாளைக்கு நல்ல நாள். பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஒரு புண்ணியதானம் பண்ணி ஒரு கணபதி ஹோமம் பண்ணிடுவோம். மறக்காம ஒரு செம்புல கொஞ்சம் காராம்பசு கோமையை பிடிச்சிட்டு வந்துருங்கோ. பஞ்சாயத்துலேயும் சொல்லி எல்லாரையும் வர சொல்லிருங்கோ. லேசா செய்து தர்றேன். நான் வர்றேன்.
இதுக்கு புண்ணியதானமா? புண்ணியதானம் செஞ்சா சரியாயிடுமா?
ஐயர் சொன்னா சரியா இருக்கும்.
யோசிக்காம போய் புண்ணியதான சாமான எழுதி வாங்கிட்டு வாங்க.
தாயானை தந்தை எனக்காயினானை சத்குருவுமானானை தமியேனுள்ளே கண்காண விளங்கினானை மெய்மை எனக்களித்தானை வேதஞ்சொன்ன வாயானை பஞ்சமில்லா மனத்தினானை வரம் கொடுக்க வல்லானை மணிமன்றங்கு ஏயானை துரிய நடுவிருக்கின்றானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. உறவானை என் உயிருக்குள் உயிரானானை உருவிளைதல் செய்யினும் அவை உன்னி என்னை மறவானை அறவாழி விளங்கினானை வஞ்சகத்துத் திருக்கோயில் வழி கபாடம் திறவானை என்னளவில் திறந்து காட்டி சிற்சபையும் பொற்சபையும் சேர்வித்தானை இரவானை பிறவானை இயற்கையானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. திருநாவுக்கரசருடைய ஞாலத்தாழிசைங்கிற பாடல்ல முதல் பாகத்தில் ஒரு சிறு துளிய அடியேன் பாட அந்த ஆண்டவனுடைய அனுக்கிரகம்.
மூலப்பதியடியோ மூவிரண்டு வீதனிலே கோலப்பதியடியோ முதற்கம் தெரு நடுவே சாலப்பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம் மேலப்பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனோ. என் சான் உடம்படியோ ஏழிரண்டு வாயிலடி பஞ்சாயக்காரரைவர் பட்டணமும் தான் இருந்து அஞ்சாமல் பேசுகிறாய். ஆக்கினைக்கு தான் பயந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுரண்டி. முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ.
இது அழுகணி சித்தர் பாட்டு ஐயா.
அழுகணி சித்தர் பாடல். வார்த்தை உச்சரிப்பு நல்லா இருந்தது, குரல் தான் கொஞ்சம் ராகத்துக்கு ஒத்து வரல. பரவாயில்ல. நீங்க உங்களுக்கு எந்த ஊரு, இங்க எப்படி?
என் பேர் சோழராஜன், இவங்க பேர் முத்தழகு.
ஓ
இவங்க உங்க ஊர் பள்ளிக்கூடத்துல சமையலரா வந்திருக்காங்க.
ஓ, அவங்க நீங்க தானா? கேள்விப்பட்டேன். சாதி அற்றவர்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
நாட்டு நிலைமைக்கு தக்கவாறு நல்ல தீர்ப்பு சொல்லுவீங்கன்னு ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க. அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கோம்.
வள்ளலார் ராமலிங்க அடிகளார் தன்னுடைய 6ஆம் திருமுறையில சாதி மதம் சங்கடம் விட்டறியேன், சாத்திர சேராடுகின்ற சஞ்சலம் விட்டறியேன்னு பாடியிருக்காரு.
வள்ளலாரு சாதியை பற்றி சொல்லும் போது மலத்திலே கிடந்தேன்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு சாதியே வேண்டாம், நான் சாதி அற்றவன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்குறதே பெரிய விஷயம். இதை ஏத்துக்காம ஒதுக்குறது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுக்கு முன்னாடி நீ என்ன ஜாதியில இருந்தன்னு கேட்கிறதும் வேலை செய்ய விடாம தடுக்கிறதும் இதுவும் சரியில்லை. அது மட்டும் இல்லை, ஏன் சாதி இப்படி, ஏன் சாமி அப்படின்னு சொல்றவங்க இறக்குமதி செய்யப்பட்ட சாமிகளுக்கு எடுக்கிற மாதிரியான திருவிழாவை ஏன் அவங்க குலசாமிக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க? கற்பிக்கப்பட்ட ஒரு பிம்பம் இருக்கிறதா சொல்லி பூர்வ குடிகளான நம்மளை இந்த வகையில அவமானப்படுத்துறது கொஞ்சம் கூட சரியில்லை.
இந்தியாவிலேயே முதல் முறையா மொழிக்காகவும் தன்மானம் காக்கப்படணுங்கிறதுக்காகவும் தான் உயிரையும் வாழ்க்கையும் இழந்தவங்க தமிழர்கள் மட்டும்தாங்க ஐயா.
ஆமா ஆமா, ஆமா ஆமா, உங்களுடைய குணம் கோத்திரம் குணாதிசயங்கள் இது எதுவுமே தெரியாதவங்க தான் உங்களை இப்படி சிறுபிள்ளைத்தனமா பேசியிருக்காங்க.
நம்ம
இந்தியாவிலேயே முதன் முதலா இந்திய அரசியல் சட்டத்தை திருத்துறதுக்கு காரணமாக இருந்தது ஒரு தமிழ் குரல் தான். இறைவனோட பேசிய மொழி, இறைவனால் எழுதப்பட்ட மொழி நம்ம தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழி, இந்த இறைவனுக்கு நம்ம தென்னாட்டுல சிவன்னு பேரு, மற்ற நாடுகள்ல அவனுக்கு இறைவன்னு பேரு. அதனாலதான் தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லி இருக்காங்க.
உலகத்துல வேற எந்த மொழியில இருந்தும் இந்த வார்த்தைக்கு எதிர்ப்பே வரலங்கிறது தான் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பு. அன்னைக்கு இலங்கை வேந்தன் ராவணன் புஷ்பக விமானத்துல சீதையை சிறையெடுத்ததா புராணம் சொல்லுது. ஆனா இன்னைக்கு இப்போ நம்ம தமிழ் விஞ்ஞானிங்க அப்துல் கலாம் ஐயா, சிவன், மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல்னு நம்ம தமிழர்கள் விண்வெளிய வான்வெளிய தனக்குள்ளேயே வச்சு இருக்கிறாங்க. இப்படி தன்னுடைய அறிவால உலகத்துக்கே உதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம தமிழ் இனத்துல அவங்களுக்கு முன்னாடி சாதிங்கிற கொடிய நோயை விட்டு விலகி வந்திருக்கீங்கன்னா அதை பாராட்டாம இப்படி வசப்பாடுறது சரியில்லை.
நம்ம நாட்டுல மதம் மாறலாம், ஆனா சாதி மாற முடியாது. எந்த மதத்துக்கு போனாலும் சாதியோட தான் போகணும். அப்படி இருக்கப்ப சாதி மற்றவங்க பேசும்போது இப்படி பேசுறது சரியில்லை.
சவுண்டு கொஞ்சம் கூட, இன்னும் கொஞ்சம் இறக்கணும். கொஞ்சம் வரக்கூடாது.
1957ல இந்திய அரசியல் சட்டத்துல சாதிய பாதுகாப்பு சட்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் சுமார் 10,000க்கு மேற்பட்டவங்க தந்தை பெரியார் தலைமையில எதிர்த்திருக்கிறாங்க. அப்போ அதிகாரப்பூர்வமா ஒரு 4000 பேரை கைது பண்ணி இருக்காங்க.